பூவைசெங்குட்டுவன் அவர்களுக்கு இனிய வணக்கங்கள்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர் பூவைசெங்குட்டுவன் என்று சொல்லி ஒரு சற்று வித்தியாசமாக இருக்கிறது, என்ன காரணம்?
பூவைங்கிறது வந்து ஊர் பே ஊர் பேர், அது பூங்குடின்னு ஊர், அந்த பேரை வந்து பூவைன்னு வச்சுக்கிட்டது. செங்குட்டுவன்கிறது வந்து தமிழ் உணர்வானால வச்சுக்கிட்டது.
வேற காரணம் ஒன்றும் இல்லையா?
வேற ஒன்றும் காரணம் இல்லை.
நீங்கள் நிறைய பக்தி பாடல்கள் இருக்கிறீங்க, பக்தியில் உங்களுக்கு கூட ஆர்வம் இருக்கிறதா?
ஆமாம். ஆ முதல்ல ஆரம்பத்தில் இல்லை, அதுக்கு பின்னால் பக்தி பாடல்கள் நிறைய எக்கச்சக்கமாக பல ஆயிரக்கணக்கான பாட்டுக்கள் எழுதியிருக்கிறேன்.
ஆமாம், நல்ல பக்தி பாடல்களை ஆரம்பத்தில் சந்திக்கிறீங்களே.
ஆமாம் ஆமாம்.
கடவுள் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எப்படி கடவுளை பற்றி பாடல் எழுத முடிந்தது?
இல்லை, அது வந்து அதாவது எப்படி உண்மையை சொல்லணும்னா, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு நம்ம வந்து வெளியே சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர, பட் உள்ளுக்குள்ளே வந்து அது ஒரு சக்தி இருக்கு, இருந்திருக்கு.
ம்
பட் இல்லைன்னா எழுத முடியாது இல்லையா உங்களுக்கு.
பக்தி பாடல்கள் அதிகம் எழுதினாலும் எம்ஜிஆருக்கும் நீங்கள் பாடல் எழுதியிருக்கின்றீர்கள்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, புதிய பூமி படம், நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு பாட்டு.
ம் எம்ஜிஆருக்கு நீங்கள் அந்த ஒரு பாடல் தான்.
அந்த ஒரு பாடல் தான் எழுதினேன். அதுக்கு பின்னால் வந்து அவர் நடித்த படம் இந்த காதல் வாகனம்னு ஒரு படம், அதில் ஒரு பாட்டு எழுதுனேன். அது ஆனால் அவங்க அவருக்கு அவருக்காக எழுதலை, அவங்க ஜெயலலிதா அம்மாவுக்காக எழுதுனது.
ம்
வணக்கம் என் வணக்கம்னு ஒரு பாட்டு.
அதை தொடர்ந்து நீங்கள் சுமார் தமிழ் சினிமாவிலே எத்தனை பக்தி பாடல்கள் தவிர்ந்து எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாட்டுக்கள் இருக்கும். இப்போ நான் தான் கம்மி தான், குறைவான மற்ற கவிஞர்கள்லாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க.
மற்றது உங்களுடைய ஒரு பாடல் இருக்கிறது, உங்களுடைய ஒரு பாடல், அந்த பாடல் அதாவது தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரை, அந்த பாடலை டி ராஜேந்திரன் எழுதியிருக்கின்றார்.
ஆ ஆ ஆ கண்டது யார்? இல்லை ஒன்றும், அதாவது அது எப்படின்னா, ராஜேந்திரன் நல்ல கவிஞர் தான். பட் நான் வந்து ஒரு வடிவங்கள்னு ஒரு படம், சந்திரபோஸ்னு மியூசிக் டைரக்டர், அவர் மியூசிக்கில் வந்து எழுதுனது. தண்ணீரில் மீனராக ஜேசுதாஸ் பாடின பாட்டு அந்த பாட்டு.
ம்
அந்த படம் வந்ததுக்கு பின்னாலும் ஒரு பாட்டெல்லாம் வந்து நிறைய வானொலியில் அதில் எல்லாம் வந்ததுக்கு பிறகு அது அப்படியே அந்த பல்லவி மட்டும் அவர் கையாண்டிருக்காரு, அது டி ராஜேந்தர்.
ம்
பட்டு அது வந்து எப்படின்னாக்கா, சில பேருக்கு வந்து ஒரு சில பாடல்களை அதை கேட்கும்போது அது அப்படி மனசுல பதிஞ்சு போய் அவங்க அவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு எழுதும்போது இந்த அந்த பழைய மனதில் பதிஞ்சதே வந்து திரும்ப வந்து வர்ற மாதிரி அப்படி நினச்சிக்கிட்டு எழுதிட்டார் அவர்.
ம்
அது பின்னால் அது அவரே ஒத்துக்கிட்ட பின்னால் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
உங்களிடம் நேரடியாக கண்டு பேசினாரா? இது
ஆ நான் இல்லை நான் பார்த்து பேசுவேன். நல்லா நல்லா நல்ல நண்பர் அவர். அடிக்கடி பார்க்கறது இல்லை, எப்பாவது பார்த்தோம்னா ரொம்ப மரியாதையாக பேசுவார், எல்லாம் இது பண்ணுவார்.
தண்ணீரில் மீன் அழுதால் கண்ணீரை காண்பது யார் என்று அழகான ஒரு பல்லவி இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பாடல் எப்படி உங்களுக்கு தோணியது? கவிஞர்.
அதாவது இந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அது ஒரு ஒரு ஊமைத்தனமாக ஒரு ஒரு கேரக்டர் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி.
ம்
அப்போது வந்து நம்ம ஊர்களில் ஒரு பழமொழி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதாவது என்ன பழமொழி அப்படின்னாக்கா, தண்ணிக்குள்ள கிடக்கிற தவளை குடிச்சதை கண்டதாரு குடிக்காததை கண்டதாருன்னு ஒரு பழமொழி ஒன்று.
ம்
அது கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அது ரொம்ப அற்புதமான அர்த்தமுள்ள ஒரு பழமொழி அது. அந்த அதனுடைய தாக்கம் தான் அப்படித்தான் வந்தது. அப்படி ஆமாம் ஆமாம், அற்புதமான வரி.
நல்ல அற்புதமான ஒரு வரி இல்லையா?
அது ரொம்ப பாலச்சந்தருக்கு ரொம்ப பிடிச்ச கே கேப்பா டைரக்டர்ல அவரு அவரே சொல்லுவார், நிறைய மேடைகள் எல்லாம் பேசியிருக்காரு, இந்த பாட்டு ரொம்ப அற்புதமான கற்பனை வர வளமுள்ள பாட்டு அப்படின்னு சொல்லி.
மற்றது கவிஞர் அவர்களே, நீங்கள் தமிழ் சினிமா தவிர்ந்து சினிமாவில் இடம்பெற்ற பக்தி பாடல்களை நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள்.
ஆ ஆ ஆமாம், சினிமாவில் அதுவும் நிறைய பாடல்கள் இருக்கும்.
அதிலே
ஆ அதில் சினிமாவில் இடம்பெற்ற பக்தி பாடல்கள் எல்லாம் பாப்புலரான பாடல்கள் தான் எல்லாமே. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால், அப்புறம் திருப்புகழை பாடப்பாட வாய்மணக்கும், வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல்போல் இருக்குதடி, ஏழுதும் தானடி தில்லையிலே, முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், எழுதி எழுதி பழகி வந்தேன் எழுத்து கூட்டி பாடி வந்தேன், பாட்டுக்குள்ளே முருகன் வந்தான் பாடு பாடு என்று சொன்னான். இப்படி இப்போ எல்லாம் மேக்சிமம் பெரும்பாலும் அது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, அது இந்த பாட்டெல்லாம் அந்த இதில் படங்கள் வந்தது.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து பெரிய சக்கை போடு போட்ட ஒரு பாடல் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
நாங்கள் கேள்விப்பட்டோம், எங்கே ஒரு பாடசாலையில் கூட அதை காலை வணக்கமாக வைத்திருந்தார்கள் என்றும்
ஆமாம். ஏ பி நாகராஜன் ப படம் அகத்தியருங்கிற படத்தில் வந்தது.
இடம்பெற்ற பாடல்
ஆமாம், அவங்க பாடின முதல் பாட்டு அதுதான்.
டி கே கலா பாட பாடல் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
கவிஞர்கள் இன்னொரு பாடல் இருக்கிறது, அதாவது குன்னக்குடி வைத்தியநாதனுடைய.
ஆமாம், அது திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் தான். குன்னக்குடியினுடைய இசையமைப்புக்கா இசையோட ஒரு கச்சேரிக்காக எழுதின பாட்டு ஆரம்பத்தில் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள்ங்கிற பாட்டு. அது அப்புறம் சூலமங்கலம் வந்து கொலம்பியா இசைத்தட்டா அதில் பாடினாங்க அவங்க. அதே பாட்டை வந்து ஒரு ஃபிலிம் சேம்பரில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து சூலமங்கலம் சிஸ்டர் வந்து இறைவணக்கமாக அந்த பாட்டை பாடினாங்க. அப்படி பாடும்போது வந்து எதிர வந்து கவிஞர் கண்ணதாசன் உட்காந்துருக்காரு, அப்புறம் ஏ பி நாகராஜன், அப்புறம் ஏ எல் சீனிவாசன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் கண்ணதாசன் வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு ஏபிஎன்ட்ட முத முதல்ல அவர் தான் சிபாரிசு பண்றாரு, யார் எழுதுனதுன்னு கேளுங்க, இந்த பாட்டு திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாட்டை ரொம்ப நல்லா இருக்கு, இந்த நீங்க எனக்கு ஒரு சுச்சுவேஷன் சொன்னீங்க, வள்ளியும் தெய்வானையும் முருகனை பாடுற மாதிரி, அந்த சுச்சுவேஷனுக்கு இந்த பாட்டு ரொம்ப பொருத்தமா இருக்கு, இதை அப்படியே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாலதான் அவங்க என்னை தொடர்பு கொண்டு அப்புறம் அந்த பாட்டு அந்த கந்தன் கண்மணியில் வந்தது.
ம் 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 ம்
அதாவது இந்த கவிஞர்கள் கவிஞர்கள் சில பேர் பொறாமைப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லாத கவிஞர்கள் அவங்கெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப ரொம்ப அற்புதமான கவிஞர்கள்.
ஆமாம். ம்
நான் எழுதுற பாட்டுகளை அவங்க ரசிப்பாங்க, அவங்க எழுதுன பாடல்களை நான் ரொம்ப ரசிப்பேன். அந்த மாதிரி உள்ள கவிஞர்கள் அவங்கெல்லாம்.
அந்த அந்த காலங்களில் உள்ள கவிஞர்கள் ஆலங்குடி சோமு, காமு ஷரீஃப்.
ஆ இப்போ இப்போ அப்படி இல்லையா? இல்லையா இல்லையா இல்லை. அப்போ வந்து அது அந்த எண்ணங்கள் எப்படி வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பாடல் வந்து தன் தான் பாட்டு எழுதும் போத இந்த பாட்டு ஒரு பல லட்சக்கணக்கான பேர், பல கோடிக்கணக்கான பேர் இந்த பாட்டை கேட்க போறாங்க, அதனால இந்த பாடல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து கவிஞர்கள் எழுதுனாங்க அந்த காலத்துல.
ம்
இப்போ அது இல்லை இல்லை இப்போ அந்த இது நிலைமைகள் மாறி போயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து பேர் வரணும், பணம் வரணும், அது அதுக்காக என்னத்தையோ ஒன்று எழுதிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த அளவுக்கு தான் பாடல்கள் நிற்கும். ஒரு பாடலுக்கு வந்து ஒரு சுரதான் ஒரு கவிஞர் இருந்தார் இல்லையா, அவருடைய பாடல்கள்ல கம்மியாக தான் எழுதினார் படங்கள்ல.
ம்
பட்டு அவரே கூட சில இதுகளில் சொல்லுவார். அதாவது என்னன்னாக்கா, ஒரு ஒரு பாடல் வந்து ஒரு நல்ல இலக்கியத்தரமுள்ள பாடல்கள், ஒரு நல்ல நல்ல பாடல்கள்னு என்ன எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பின்னாலையும் அந்த பாடல்கள் வந்து ஒலிக்கும் போது அதை கேட்டு ரசிக்க முடியுதுன்னு சொன்னால் அதெல்லாம் நல்ல தரமுள்ள பாடல்கள்னு சொல்லுவார். அதான் அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய இது. அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. பழைய பாடல்கள்லாம் எத்தனையோ நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட அந்த பாடல்களையும் அந்த இசையை இதெல்லாம் கேட்க முடியுதா? ஒரு டியூனை முணுமுணுத்தா அந்த பாடல் வரி ஞாபகத்துக்கு வரணும். அதே மாதிரி பாடல் வரிகளை சொல்லும்போது அந்த டியூன் ஞாபகத்துக்கு வரும். அதுதான் பாட்டு. அதுதான் அந்த பழைய பாடல்களுடைய உடைய பெரிய பெருமையே அதுதான்.
நீங்கள் ஏன் கவிஞர் இப்போது பாடல்கள் எழுதுவதில்லை?
இல்லை, இப்போ வந்து அந்த அந்த இடம் இல்லை இல்லை நமக்கு. இப்போ ஏதாவது இப்போ ஒன்று ரெண்டு படங்கள் எழுதிட்டு இருக்கிறேன். பட் அந்த மாதிரி அந்த அந்த பழைய மாதிரி உள்ள சுச்சுவேஷன்கள் இல்லை. இப்போ வந்து ஒரே படம் அப்படின்னு சொன்னாக்கா கதையும் ஒரு மாதிரியா இருக்கு, பாடல்களும் ஒரு மாதிரியா இருக்கு. அந்த சுச்சுவேஷனுங்களுக்கு கிடையாது. ஒன்லி எல்லாமே இந்த குத்து பாடல்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பாடல் பாடல்கள் தான் இப்போ வந்து நிறைய வருது. அந்த பாடல்கள் தான். அதனால அதுக்கு வந்து நம்ம வேணுங்கிற அவசியம் கூட அவங்களுக்கு இல்லை. யாராவது ஒருத்தர் எழுதுனா போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் உருவாகிருக்குது. அது கொஞ்சம் தரமான பாடலாக தான் நானும் எழுதுவேன். இல்லைன்னா கூட நானே வேணாம்னு தவிர்த்துருவேன். ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு மாதிரியாக போயிடும்ட்டு. நான் திருநெல்வேலி அந்த படத்துல எல்லாம் எழுதினேன். திருநெல்வேலி சீமையிலே கொலுவிருக்கும் அம்பிகைன்னு ஒரு பாட்டு வரும்.
நீங்கள் உதாரணத்துக்கு பக்தி பாடலை திறமையை காட்டிவிட்டால் அதே பக்தி பாடலுக்குண்டே உங்களை அழைக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம், அப்படித்தான் ஆரம்ப காலத்தில் அழைச்சாங்க.
இந்த முத்திரை குத்தப்படுவது தவிர்க்க முடியாமல் இருக்கிறது இல்லையா?
தவிர்க்க முடியாது. அது வந்து ஒரு தமிழ் சினிமா உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அது என்னன்னு சொல்றதுன்னு புரியல.
ம்
அது அப்படி ஒரு பழக்கம் அவங்களுக்கு.
ம்
அதாவது இதுக்கு இதுக்குன்னா இதுதான் லாயக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிடுவாங்க அவங்க.
ம் ம் ம்
அண்ணன் வேஷத்தில் நடித்தா அண்ணன் வேஷம் தான் அவர் நடிக்க முடியும் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க.
அப்போ நீங்கள் பக்தி பாடலே ஆரம்பத்தில் உங்களோட ஹிட் ஆனதால பக்தி பாடலுக்குண்டே உங்களை கூப்பிடுவாங்க.
ஆமாம், அப்படித்தான் கூப்பிட்டாங்க ஆரம்பத்தில்.
ம்
அந்த மாதிரி தான் நிறைய பட படங்களில் பக்தி பாடல்கள் எழுத முடியாத சூழ்நிலை உருவானதே அப்படி தான் வந்துச்சு. அப்படி இப்போ வந்து எழுதுறவங்களை விட நம்ம கொஞ்சம் கம்மியாக எழுதியிருக்கிறோம். ஆனாலும் நிறைவாக எழுதியிருக்கிறோம். நிறைய எழுதலைனாலும் கூட ஆ நிறைவான பாடல்கள் எழுதியிருக்கிறோம்.
நிறைவான பாடல்கள்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு பாட்டு இரநூறு பாட்டு எழுதுறதுக்கு பதிலாக நம்ம ஒரு பாட்டு எழுதுனது அதுவே அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அந்த அளவுக்கு நம்ம எழுதியிருக்கிறோம்.
நீங்கள் பாடல் எழுதும்போது கவிஞர் அவர்களே எவ்வாறான சுச்சுவேஷனில் நீங்கள் கையாளுவீங்க?
ஏதோ நான் பாடல் எழுதும்போது சினிமாவுக்கு எழுதும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த டைரக்டர் இருப்பாங்க, கதாசிரியர் இருப்பார், தயாரிப்பாளர் கூட இருப்பாங்க, Music director.
ம். ம்.
சில சந்தர்ப்பங்களில் வந்து நாம் எழுதுறதுக்கு மியூசிக் டைரக்டர் டியூன் போட்டுருவார். சில இதில் வந்து நம்ம பல்லவிகள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவங்களே டியூன் போடுவாங்க. சில இது வந்து அவங்க போடுற டியூனுக்கு நம்ம எழுதிடுவோம்.
எது உங்களுக்கு லேசி?
எனக்கு ரெண்டுமே, ஏன்னா கை ரெண்டுமே கைவந்த கலைங்கிறதுனால நம்ம ரெண்டுமே நான் அது இதுதான் சிறந்தது அதுதான் சிறந்ததுன்னு சொல்கிறது இல்லை. ரெண்டாவது வந்து ஒரு டியூனு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த டியூனுக்கு வார்த்தைகள் அமைஞ்சு போச்சுன்னா அந்த பாட்டு நல்ல ஹிட் ஆயிரும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்னா உங்களுக்கு கனிமுத்து பாப்பா படம் இருக்கு இல்லைங்களா, அந்த கனிமுத்து பாப்பாவில் எல்லா பாட்டும் நான் தான் எழுதியிருப்பேன்.
ம்.
ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, அது கம்ப்ளீட் டியூனுக்கு எழுதின பாட்டு தானே, ஹிந்தி டியூனுக்கு எழுதின பாட்டு.
ம் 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 ம்.
இப்போ நல்லா ஹிட் ஆகுது இல்லை உங்களுக்கு, நல்ல வார்த்தைகள் கிடைச்சி போச்சுன்னா நல்ல டியூனுக்கு ஹிட் ஆயிரும் மேடம்.
அதாவது நாளும் தெரிந்தவன் படத்தில் நீங்கள் பாடல் எழுதிக்கிங்க.
ஆமாம், நானும் தெரிந்தவன்ல ரெண்டு பாட்டு எழுதுனா அது ஒரு நிலவுக்கே போகலாம் தேனிலவுக்கு நினைவுகளை அனுப்பலாம் வானுலகுக்குன்னு சுசீலாவும் சூலமங்கலம் சுசீலாவும் டிஎம்எஸும் பாடியிருப்பாங்க.
ம்.
அந்த பாடல் வந்து இங்கெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் வந்து அங்கதான் வந்து அந்த பாடல் இருக்கு. அந்த பாடல் அங்கிருந்து தான் ஒளிபரப்புனாங்க. அதுதான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
நீங்கள் எழுதின பாடல்களில் உங்களுக்கு இன்னும் நீங்கள் வியக்கிற ஒரு பாடல் வரிகளை கூறுங்களேன்.
நல்ல வரிகள்ங்கிறது வந்து நான் உங்கள் வீட்டு பிள்ளை பாட்டில் வந்து நல்ல அந்த வெறும் வரிகளை இந்த ஸ்லோகங்கள் ஸ்லோகங்கள் மாதிரி பயன்படுத்தலாம். சில நல்ல வரிகள்லாம் இருக்கும்.
ம்.
இந்த இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், எங்கே இதயம் அங்கே வாடும் அன்பே என்னை ஆளும் அப்படிங்கிறது.
ம். ம்.
கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே, உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே, பிறந்த நாடே சிறந்த கோயில் பேசும் மொழியே தெய்வம், இதை மறந்துடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. கேலண்டர்களெல்லாம் இந்த வாசகங்கள் எல்லாம் வந்துச்சு அந்த மாதிரி. அதே மாதிரி தாகம்ங்கிற ஒரு படத்துல வந்து இந்த வானம் நமது தந்தை, பூமி நமது அன்னை, உலகம் நமது வீடு, உயிர்கள் நமது உறவுன்னு எழுதியிருந்தேன். அதெல்லாம் வந்து ப இதுகள்லே வந்தது. இந்த அந்த பாட்டை வந்து எம்பி சீனிவாசன் மியூசிக்ல வந்தது பாட்டு, ஜானகி பாடினாங்க.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பாதி பள்ளிக்கு பள்ளிகளில் வந்து இது வந்து இறைவணக்கமாக வச்சிருந்தாங்க. வானம் நமது தந்தை பூமி நமது அன்னைங்கிறது அந்த மாதிரி அதுலாம் நல்ல வரிகள்லாம் வரும்.
ம்.
அது அந்த மாதிரி அது அப்படி அமைஞ்சு போயிடும். சில இதுகள்லாம் ரொம்ப அற்புதமான வரிகள்லாம் அமைஞ்சு போயிடும். ஒரு ஸ்லோகம் மாதிரி, ஸ்லோகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்லோகம் மாதிரி நம்ம போடுறதுக்கு தோதான வரிகள்லாம் அமைஞ்சு போயிடும்.
ஓ. மற்றது பக்தி பாடலிலும் உங்களுடைய நல்ல அழகான வியந்த வரிகள் இருக்கிறது. ஓ, என்ன கையெடுத்து கும் வணங்கினால்.
ஆ வணங்கிடும் கைகளின் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் இருக்குதடி, வேல் கொண்டு நின்றவன் திருமுகம் பார்த்தால் பால் போல் தெரியுதடி.
ம். ம்.
அதுவும் பக்தி பாட்டு தான், படத்துல இருந்த பாட்டு.
கொஞ்சம்.
கற்பூரம்ங்கிற படத்துல இருந்தது.
ம்.
அது டைட்டில் சாங்கா வரும் அதுல.
ம்.
அப்புறம் கூவிடும் சேவல் கொடிமேலிருந்து விழித்திடச் சொல்லுதடின்லாம் வரும். விழித்ததும் என்னை நினைத்திரு என்றவன் சிரிப்பது தெரியுதடின்னு. இப்படி சும்மா அந்த அந்த இது மாதிரி இந்த அந்தாதி மாதிரி பாடல் அமைஞ்ச பாடல் அது. இப்போ நான் ஒன்று முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பாடல் எழுதும்போது இந்த பாடலை வந்து பல லட்சக்கணக்கான பேர் கேட்க போறாங்கங்கிற அந்த உணர்வோடு நம்ம எழுதணும்னால இந்த பாடல் நிற்கும். அது நமக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா? அது வந்து எத்தனையோ பேர், எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இப்போ வானொலியிலேருந்து கேட்குறாங்க, இது தொலைக்காட்சியில் வரப்போகுது, அது வரப்போகுதுங்கிற அந்த பயம். இந்த இப்போ இப்போ எழுதுறதுல அதில் அந்த பயம் இல்லாமல் எழுதுறதுனால தான் அந்த பாடல்கள். இந்த பயபக்தின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பாரதி தான் சொன்னாருங்களா, எழுத்தும் தெய்வம் எழுதுகோளும் தெய்வம்னு.
ம் ம் ம்
அந்த மாதிரி அந்த இதோட எழுதும்போது அந்த வார்த்தைகள் நல்லா வந்துடும்.
ம்
அந்த மாதிரி தான் எல்லா கவிஞர்களும் எழுதியிருக்காங்க, நான் மட்டும் இல்லை, எல்லா கவிஞர்களும் பெரும்பாலான கவிஞர்கள் அப்படித்தான் எழுதுனாங்க.
ம்
அதனால தான் அந்த பாடல்கள்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கேட்க முடியாது இருக்கு. எனக்கு கண்ணதாசனுடைய பாடல்கள்ல எத்தனையோ பாடல்கள் இருக்கு, அது மாதிரி வாலியினுடைய பாடல்கள் எவ்வளவோ பாடல்கள் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது கவிஞருடைய பாடல்கள்ல, கண்ணதாசனுடைய பாடல்ல, இந்த பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நான் உங்களை கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன்.
ஆ சரி, Okay, right sir.
Okay sir, thank you sir. Okay.